அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூல் கரீம். கண்ணியமிக்க பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல் பணிவான சலாத்தை சொல்லி சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Understand Quran Academy என்ன பண்ணுது அப்படின்னா, குர்ஆனை ஓத தெரியாதவங்களுக்கு எளிய வழியில் கற்றுக் கொடுக்குது, ஓத கற்றுக் கொடுக்குது இருபத்தி நாலு மணி நேரத்தில். ரெண்டாவது, குர்ஆனை ஓத கற்றுக்கிட்ட பிறகு எளிய வழியில் குர்ஆனை புரிந்து கொள்ளவும் கற்றுக் கொடுக்குது. இந்த ரெண்டு கோர்ஸ் தான். இதை பற்றி மட்டும் தான் நான் வந்து நான் வந்து இப்போ விளக்க போகிறேன் இன்ஷா அல்லாஹ். இப்போ பேசும்போதே வந்து சொன்னால் குர்ஆன் ஒரு அற்புதம்னு சொல்லிட்டு, இப்போ நம்ம ஒரு சிறந்த மாதத்தை நம்ம கடந்து வந்திருக்கோம். இந்த அற்புதம் என்னன்றது இப்போ நம்ம வந்து இந்த வகுப்புலேயே நம்ம தெரிஞ்சுப்போம். ஆக்சுவலாக எங்களுக்கு டெமோவுக்கு வந்து ஒரு மணி நேரம் தேவை, ஆனால் இருபது நிமிஷம் தான் கேட்டோம். அந்த இருபது நிமிஷத்துக்குள்ளே இதை நாங்கள் அடக்கத்துக்கு நம்ம முயற்சி பண்ணிடுறோம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நம்ம தொழுகைக்கு நம்ம போய் ஆகணும். ஓகே, அப்போ கூட வந்து சொல்லிட்டு வரும்போது பேசிட்டு வந்தோம். ஆமாம், நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இன்னும் கம்மியாக அடக்குங்கன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், ஒரு ரெண்டாயிரத்தி மூணில் நான் ஹாங்காங் போயிருந்தேன். அந்த ஹாங்காங்கில் சுங்கிங் மனுஷனில் வந்து எட்டு மாடி. அந்த எட்டு மாடியில் எப்படின்னா க்யூவில் நிற்கணும் மாடியிலேருந்து இறக்கிறதுக்கு. அப்போ பன்னெண்டு பன்னெண்டு பேர் தான் அந்த லிஃப்ட்டில் போக முடியும். பன்னெண்டு பேர் உள்ளே நுழையிறோம். அந்த சமயத்தில் வந்து ஒரு இந்த சார்ஸ் நோய் வந்துச்சு. அந்த சார்ஸ் நோய் வந்ததால் பன்னெண்டு பேர் உள்ளே போனதுமே உடனே ஒரு ஆள் வந்தார். டியர் பிரதர்ஸ், இப்போ ஒரு நோய் இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி வந்துச்சு. ஆமாம், அது காரணம் என்ன, அப்போ வந்து தூதுவருடைய பேச்சை யாரும் கேட்கல வந்துச்சு. அதே மாதிரி இப்போ நம்ம கேட்கலன்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்து போயிட்டார். அந்த லிஃப்ட்டு இறங்குற நேரம் எவ்வளோ தெரியுமா? ஒரு நிமிஷம். ஒரு நிமிஷத்தை அவர் சொல்ல வேண்டிய சொல்லிட்டு இறங்கிட்டார். நாங்களாம் உட்காந்து படிச்சுட்டு இருந்த அந்த பேப்பர் அரை மணி நேரம். அப்புறம் சொன்னேன், ஒரு நிமிஷம் கிடச்சாலும் நம்மளால் எத்தி வைக்க வேண்டிய விஷயத்தை எத்தி வைக்கணும், அவன் முடியும், நம்ம முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னேன். எவ்வளோ நேரம் கிடைச்சாலும் நம்ம முயற்சி பண்ணுவோன்ட்டோம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? ஓகே, இருபது நிமிஷத்துக்குள்ளே நம்ம முடிச்சிடறோம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைர். ஓகே, இப்போ நம்ம கடந்த வந்த மாதம் என்ன மாதம்? ரமலான் மாதம் ஏன் சிறந்ததுன்னு சொன்னாங்க? குர்ஆன் இறக்கப்பட்டது. அப்போ அந்த குர்ஆனுக்கு என்ன மகிமை அப்படின்றத நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? குர்ஆனில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, சூரத்துல் பக்கரால முதல் வசனம் என்ன இருக்குது? அலிஃப் லாமீம் ஜாலிக்கல் கிதாப் லா ரைப ஃபீ. இது ஒரு வேதம், இந்த வேதத்தில் எந்த சந்தேகமும் இல்லை. அதுக்கப்புறம் ஹுதலில் முத் ஹுதலில் முத்தகீன், இது வழிகாட்டு யாருக்கு?
இறையச்சம் உடையவர்களுக்கு. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அப்போ பாருங்கள், இந்த இந்த பாயிண்ட் நீங்கள் எடுத்துங்க. அப்போ ரமலான் மாதத்தில் ஒரு குர்ஆன் இறக்கப்பட்டது, அதில் அற்புதம் இருக்கணும் போது அல்லாஹ் குர்ஆன் என்ன சொல்கிறான்னா, வழக்கது எஸ்தனல் குர்ஆன் அப்படின்றான். அதுக்கு அடுத்த வார்த்தை லித் திக்ர், நீங்கள் நினைவு கூறுவதற்குன்றான். அப்போ இது எப்படி வந்து எளிமையாக்கியிருக்கான் அப்படின்னு சொல்ல பார்த்தீங்கன்னா, நம்ம காலங்காலமாக கேள்விப்பட்டிருப்போம், இவனுக்கு மண்டையில் மசாலா இல்லை, இவன் மாடு மேய்க்க கூட லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லி இவன் எங்கே கொண்டு போய் விட்டுருப்பாங்க?
மதரசா.
மதரசாவில் விட்டுருப்பாங்க. மூணு வருஷம் படிச்சுட்டு வெளியே வரும்போது அவன் ஆஃபீஸாக வரான், அந்த குர்ஆனை முழுசாக மனப்பாடம் பண்ணிட்டு வரான். உலகத்தில் எந்த புத்தகமுமே அந்த மாதிரி யாரும் மனப்பாடம் பண்ண இல்லை, எழுத்து எழுத்து. இது நம்ம வாழ் வாழ்கிற நேரத்தில் பார்க்குற அற்புதமா? அப்போ பாருங்கள், அப்போ இந்த மிராக்கில் இறைவன் பொறுப்பெடுக்கிறான், அந்த குர்ஆனை நாங்கள் எளிமைப்படுத்தியிருக்கேன்றான். அது யார் பொறுப்பு? அது அல்லாஹ்வோட பொறுப்பு.
அல்லாஹ்.
அதனால் நம்ம போயிட்டு கற்றுக்கிட்டு வந்துடுறோம். இந்த சிறப்பை நம்ம உணர்றோமா அப்படின்னா பெரிய கொஸ்டின் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இதில் வந்து என்ன அப்படின்னா, இந்த அந்த அண்டர்ஸ்டாண்ட் குர்ஆனுடைய ப்ரோக்ராமை டெவலப் பண்ணவர் இந்த லிஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு நூறு பேர்கிட்ட லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. டாப் டூ பர்சன்ட் சயின்டிஸ்டில் இவர் ஒரு ஆள். அவர் பேர் வந்து டாக்டர் அப்துல் அசீஸ் அப்துல் ரஹீம். அவர் என்ன எடுத்தாருன்னா, வழக்கது எஸ்எல் குர்ஆன்றான், அல்லாஹ் எளிமையாக்கியிருக்கேன்றான். ஆமாம், இதை அவர் ரிசர்ச் பண்ணார். உலகத்தில் என்னெல்லாம் படிக்கிறதுக்கு அவர் ஏஐயில் டாப் சயின்டிஸ்ட்டு படிக்கும்போது அதெல்லாம் நம்ம படிக்கும்போது அதையும் இதில் வந்து திணிக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த கற்றுக்கொண்டதெல்லாம் இதில் வந்து திணிச்சு இதை எளிமையாக வந்து சொல்லித் தரதுக்கு பாடத்தை டெவலப் பண்ணியிருக்காரு. அந்த பாடத்தை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். சரி, அல்லாஹ் குர்ஆன் என்ன சொன்னான்னா, லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சன் தக்கீம். என்ன சொல்கிறான்னா, நான் வந்து ஒரு மனித படைப்பை, இன்சான் மனித படைப்பை சிறந்த படைப்பாக படைச்சிருக்கேன். வானம், பூமி, செடி, கொடி, இதை விட எல்லாத்தையும் விட சிறந்த படைப்பை எதை படைச்சிருக்கான்? மனித படைப்பு. அப்புறம் நம்மளை பற்றி சொல்லும்போது சிறந்த படைப்பாக படைச்சிருக்கான்றான். படைச்சிட்டு வழிகாட்டி எதை எதை கொடுத்துருக்கான்?
குர்ஆன்.
குர்ஆனை கொடுத்துருக்கான். ஓகே, அந்த குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் சிறந்த மாதம். இந்த சிறந்ததை மட்டும் நீங்கள் எடுங்க. மனிதனை சிறப்பாக படைச்சிருக்கான், சிறந்த மாதத்தில் வந்து குர்ஆனை இறக்கியிருக்கான். அதுக்கப்புறம் சொல்கிறான், ஆக்சுவலாக அந்த குர்ஆனை வந்து இறக்கும்போது யார் மூலம் அந்த குர்ஆனை கொடுத்தான்?
முகமது
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் மூலமாக கொடுத்தான்?
ஜிப்ரீல் அலி
வானவர்களின் தலைவர், சிறந்த வானவர் மூலமாக கொடுத்தான். அப்போ அந்த குர்ஆன் ஈஸியாக கொடுக்கல, சிறந்த வானவர் மூலமாக கொடுத்தான். கொடுத்துட்டு யார் யார் கூட கொடுத்தான்?
முகமது நபி ஸல்லல்லாஹு
அவங்க யார்?
நபிகள் சிறந்த
நபிமார்கள் சிறந்த. அப்போ அவங்க அவங்கள பற்றி சொல்லும்போது ரஹமத்துல் ஆலமீன் அப்படின்னு என்ன அர்த்தம்?
ஆலமீன் அருட்கொடை
அருள்கொடை, அகிலத்திற்கு அருள்கொடை கொடுத்துருக்கான்.
அகிலத்திற்கு அருள்
அப்போ திரும்ப வந்து வானவர் சிறப்பு மிக்கவர், கொடுத்த ஆள் யார்? சிறப்பு மிக்கவர். அப்போ இது இறக்கப்பட்ட மா மாதம் ரமதான் மாதம். எந்த அளவில் இறக்கப்பட்டுச்சு?
லைலத்துல்
அது எப்படிப்பட்ட மாதம்?
ஆயிரம்
ஆயிரம் மாதங்களே சிறந்தது. அப்போ அந்த அளவில் தான் இறக்கியிருக்கான். எங்கே இறக்கப்பட்டுச்சு? ஹீரா குகை. ஹீரா குகை ஹீரா குகை எங்கே இருக்குது? மக்கா. மக்காவுக்கு பேர் என்ன? உம்முல் பலது, சிறந்த நகரம்.
இறக்கிட்டு அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இதெல்லாம் எதுக்கு திரும்ப நான் கொடுத்துருக்கேன், உங்களையும் சிறப்பாக படைச்சிருக்கேன். படைச்சிட்டு நீ நபுலோக்கும் ஐயுக்கும் அஹ்சன் அமலா, உங்கள் சோதிப்பதற்கு. என்ன மாதிரி சோதிப்பதற்கு? நீ எப்படி சோதிக்கிறது, என்ன போய் போகிறோம்? ஐயுக்கும் அஹ்சன் அமலா, சிறந்த அமல்களை செய்கிறீர்களா என்று சோதிப்பதற்குன்றான். சாதாரண உங்களை படைச்சிட்டு சே சோதிக்கணும்னு சொல்ல, சிறப்பாக படைச்சிருக்கேன், சிறந்த வானவர் மூலமாக கொடுத்துருக்கேன், சிறந்த நபி மூலமாக கொடுத்துருக்கேன், சிறந்த இரவுல கொடுத்துருக்கேன். நீங்கள் சிறந்தவர்களாக செயல்பட பண்ணுறீங்களான்றது தான் நான் வந்து டெஸ்ட் பண்ணதுக்கு உங்களை வந்து போட்டி போட சொல்கிறேன்றான். இன்ஷால்லா போட்டி போடலாமா? ஓகே. இப்போ இந்த வகுப்புக்குள்ளே நுழைவோம். இதில் என்ன அப்படின்னா வந்து பொதுவாக வந்து நம்ம யார்ட்டாச்சும் ரூட்டு கேட்குறோம்னு வச்சுங்க. அந்த ரூட்டு நம்ம சொல்லும் போது நம்ம இங்கே ஃபோனில் இருப்போம், அவர் எங்கேயோ இருப்பார். அவர் எங்கே இருப்பார்? எங்கேயோ இருப்பார். ஆனால் நம்ம ரூட்டு சொல்லும்போது எப்படி சொல்லுவோம்?
நம்ம நிற்கிற மாதிரி நம்ம இருக்கிற
நம்ம முன்னாடி நிற்கிற மாதிரி சொல்லுவோம். பஸ் விட்டு இறங்குங்க, ரைட்டில் திரும்புங்க, அப்படி ஒரு யூட்டன் அடிங்க. ஏன் இதெல்லாம் கையெல்லாம் காமிக்கிறோம்? என்ன காரணம்?
நம்ம அவர் கூட சேர்ந்து டிராவல் பண்ணுறோம்.
இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆக்சுவலாக இந்த பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல, இந்த பாடி லாங்குவேஜ் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக எத்தி வைக்கலாம், ஈஸியாக விளங்கிக்கலாம். ஓகே, இந்த கான்செப்டை இந்த டீச்சிங் மெத்தடில் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆமாம், இப்போ இதில் பாருங்கள், நம்ம வந்து ஓகே வழக்கு இறைவனை பற்றி சொல்லி இறைவன் பொறுப்பு எடுத்துக்கிட்டான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஹைருக்கும் மண் தாலமுல் குர்ஆனை வால்லமுகு, உங்களில் சிறந்தவர் யார்?
நானும் தானும் கற்று பிறருக்கு.
குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பார். பாருங்கள், திரும்ப அந்த சிறப்புன்றது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இப்போ அந்த சிறந்த மனிதராக நம்ம ஆக போகிறோம். எவ்வளோ நேரத்தில் அப்படின்னா, ஓ எங்களுக்கு வந்து இந்த லெசன் வந்து குர்ஆனை ஓதுறதுக்கு லெசன் வந்து மொத்தம் அறுபது லெசனு. ஒன்று ஒன்றும் எங்களுக்கு வந்து மொத்தம் ஒம்பது நிமிஷம் தான் எடுக்கணும். எடுத்தால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் குர்ஆனை சிறப்பாக தஜ்வீத் மறுபடியும் ஓத ஓத வச்சுடுவோம். உங்களை மட்டும் ஓத வைக்கிறது இல்லை, உங்களுக்கு கூட பேர் பேராகி ஓத கற்றுக் கொடுக்க நான் சொல்லிடுவோம். இந்த அந்த ஒரு விஷயத்தை ஒம்பது நிமிஷம் எனக்கு போதும். மூணு நிமிஷம் என்னவா இருப்பீங்க? ஸ்டூடெண்ட்டாக இருப்பீங்க, நாங்கள் டீச் பண்ணுவோம். மிச்சம் ஆறு நிமிஷம் நீங்கள் டீச்சராக மாறிடுவீங்க. ஏன்னா இது பொறுப்பு வந்து அல்லா எடுத்திருக்கான். அந்த மிராக்கல் இப்போ நடக்கும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? பண்ணுவோமா? முயற்சி பண்ணுவோமா? இதில் என்ன அப்படின்னா வந்து நாங்கள் ரெண்டு டெக்னிக் யூஸ் பண்ணுவோம். ஒரு டெக்னிக் பேர் வந்து டிபிஐ. இப்போ நான் சொன்ன பாடி லாங்குவேஜ். டிபிஐனா கேட்குறது, பார்க்குறது, சிந்திக்கிறது, சொல்கிறது, செய்கிறது, ஃபீல் அண்ட் லவ், உணர்வுடன் கற்றுக்கொள்வது, கூடி செய்கிறது. இதை தான் வந்து டிபிஐன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து டிபிஎஸ், அது ஷேர் பண்ணுறது. இப்போ ரெண்டு ரெண்டு பேராக ஜோடி ஆயிடுறீங்க. உங்கள் நம்பர் ஒன்று, பக்கத்தில் இருக்கிற நம்பரு ரெண்டு, பக்கத்தில் ஒன்று, அவர் பேர் நம்பரு ரெண்டு, உங்களது அவரது ரெண்டு, உங்களது ஒன்று.
ரெண்டு, ஒன்று, ரெண்டு, பின்ன சேர்ந்தாம ஜோடியா? ஒன்று, ரெண்டு, ஒன்று, ரெண்டு. ஓகே. இப்போ இதில் என்ன அப்படின்னா, இப்போ நான் மூணு நிமிஷம் தான் நான் டீச் பண்ணுவேன். மூணு நிமிஷம் நீங்கள் வந்து டீ ஸ்டூடெண்ட்டு, அடுத்த ஆறு நிமிஷம் நீங்களாம் டீச்சர் ஆகிடுவீங்க இன்ஷா அல்லாஹ். பார்க்கலாமா? டீச்சர் ஆகிட்டா நீங்கள் என்ன ஆயிடுவீங்க? ரசூல் சொன்ன மாதிரி. ஏன்னா நீங்கள் கற்றுக் கொடுக்கும்போது தான் நீங்கள் ஆசிரியர் ஆக முடியும், ஆசிரியர் ஆகும்போது தான் சிறந்தவர் ஆக முடியும். ரசூலுல்லாஹ் ஏன் சொன்னாங்கிறது நீங்கள் அனுபவபூர்வமாக உங்களுக்கு தெரிய வரும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? ஓகே, ஆரம்பிப்போமா? சரி, இப்போ ஆக்சுவலாக வந்து இங்கிலீஷ் எத்தனை லெட்ரு? கரெக்டா? ஓகே. அரபி எத்தனை லெட்ரு? யாருக்கெல்லாம் தெரியும்? கை தூக்குங்க. அரபி எத்தனை லெட்ரு? கை தூக்குங்க. ஒன்று. ஆ, வெக்கலாம் போடணும்னு அவசியம் இல்லை. யாருக்கு தெரியும் தான் கற்றுக்க போகிறோம், எல்லாம் கற்றுக் கொடுக்க போகிறோம். சரிங்களா? முயற்சி தான் பண்ணுறோம். ஓகே, இப்போ இங்கே ஒரு எப்படியும் ஒரு இருபது பேர் இருப்போமா? அதில் ரெண்டு பேர் தான் கை தூக்குறீங்க. இந்த வகுப்பு முடியும் போது எல்லாருமே நீ கையை தூக்கி சொல்லிக் கொடுப்பீங்க, நீங்களாம் ஆசிரியர் ஆகிடுவீங்க இன்ஷால்லா. பண்ணுவோமா? Okay, right. இப்போ பாருங்கள், நான் அந்த டிபிஐனா என்னன்னு சொல்லி போட்டிருக்கேன். அதெல்லாம் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும்போது டைம் ஆகிடும். அது ஒன் ஹவர் கிடைக்கும்போது நாங்கள் அதை எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறோம். ஓகே, இந்த ரெண்டு டெக்னிக் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து ரைட் ஹேண்ட் சைடில் நாலு ஃபிங்கர் காமிச்சிருக்கோம். ஒவ்வொரு ஃபிங்கர் எத்தனை லெட்டர் இருக்குது?
மூணு மூணு
மூணு மூணு இருக்குது. இந்த லெஃப்டில், அப்போ இந்த ரைட்டில் எத்தனை லெட்டர் எழுதிருக்கு?
பன்னெண்டு பன்னெண்டு
பன்னெண்டு. லெஃப்டில் பன்னெண்டு, ஃப்ரண்ட்டில் நாலு.
நாலு
ப இப்போ மொத்தம் எத்தனை? இருபத்தி நாலு. இது கை கையில் வச்சுருக்கீங்களா?
இருபத்தி எட்டு.
ஓகே, இருபத்தெட்டு. ஆ, ஓகே, சரி, ஓகே. தேவையா இது கையில் வைக்கணுமா? அப்படியே பேசலாமா?
சத்தமாக பேசுங்க சார்.
மாட்ட முடியாத அடக்கமைங்க.
இல்லை இல்லை இல்லை,
அதாவது ரெக்கார்டிங்க்கு உங்கள் ஷார்ட்டாக இருக்க
ஆ, ஓகே. ஆ,
இங்கே கேட்கறதுக்கு ரெக்கார்டிங்.
இங்கே இருக்கு.
ஓ,
ஓகே, ஏன்னா இப்போ நம்ம கையெல்லாம் ஆடணுது, அதில் யாரும் ஒன்றும் கிடையாது. ஓகே, சரி. இப்போ இதில் இந்த டெக்னிக்கில் என்னென்னா, நான் சொல்கிறத மட்டும் தான் நீங்கள் சொல்லணும். எக்ஸ்ட்ரா ஒரு பிட்டு ஒரு எழுத்து கூட நீங்கள் ஆட் பண்ணக்கூடாது. நான் செய்கிறத மட்டும் தான் நீங்கள் செய்யணும். உங்கள் இஷ்டத்துக்கு எதுவும் பண்ணிடக்கூடாது. இந்த இந்த டெக்னிக்கை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் உள்வாங்க முடியும், நீங்கள் கற்றுக் கொடுக்க முடியும். சரிங்களா? இப்போ என்னென்னா, அரபிக் லெட்டர் வந்து மொத்தம் இருபத்தொம்போது, அம்சாவையும் அலிஃபையும் ஒன்றா சேர்த்துட்டா இருபத்தெட்டு, ரெண்டாக பிரித்தா இருபத்தொம்போது. நம்ம இருபத்தெட்டுனே படிப்போம். சரிங்களா? இப்போ நான் சொல்கிறத அப்படியே சொல்லுங்கள், நான் செய்கிறத அப்படியே செய்யுங்க. இன்ஷால்லா பண்ணுவோமா? அரபி எழுத்துக்கள் இருபத்தெட்டு, என் கூட சேர்ந்து சொல்லணும். அரபி எழுத்துக்கள் இருபத்தெட்டு, பன்னிரெண்டு. சரிங்க, என்ன மாதிரி கை நீட்டுங்க, கை வெயிட்டாக இருக்காது, கை நீட்டுங்க. பன்னிரெண்டு, பன்னிரெண்டு, இருபத்தி நாலு, நாலு, இருபத்தெட்டு அப்படின்னு நான் இன்னும் ரெண்டு வாட்டி தான் சொல்லுவேன். அது வரைக்கும் நான் யார்? ஆசிரியர். நீங்கள் யார்? ஸ்டூடெண்ட்டு. சரிங்களா? அரபி எழுத்துக்கள் இருபத்தெட்டு, பன்னிரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி நாலு நாலு இருபத்தெட்டு. என்ன முந்தக்கூடாது, என்னை ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? அரபி எழுத்துக்கள் இருபத்தெட்டு பன்னிரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி நாலு நாலு இருபத்தெட்டு. சரி, இப்போ நான் சொல்லிக் கொடுத்துட்டேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒன்றாம் நம்பரு ரெண்டாம் நம்பரு டீச் பண்ணணும். நான் என்ன பண்ணணும் அதை தான் செய்யணும். நீங்கள் டீச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் எப்போ அக் தக்பீர்னு சொல்லணும் அது வரைக்கும் டீச் பண்ணிட்டு இருக்கணும். உடனே கதை பைசா எடுக்கக்கூடாது. இந்த சைத்தான் வந்து விட மாட்டான் இந்த குர்ஆன் படிக்கும்போது, சரிங்களா? டீச் பண்ணணும். சரி, நான் டீச் பண்ணதுமே நீங்கள் பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் டீச் பண்ணணும். ஓகே, பிஸ்மில்லா ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் டீச் பண்ணுங்கள். தக்பீர் தக்பீரானு சொல்லணும், அல்லாஹ் அக்பர் சொல்லணும். அப்போ என்னென்னா உங்களோட அட்டென்ஷன்லாம் வாங்கிட்டு வந்துடும். அப்போ திரும்ப வந்து டீச்சர்கிட்ட வந்துடுவீங்க. இது வந்து ஒரு டீச்சிங் மெத்தடாலஜி. இதை ரிசர்ச் பண்ணி ஒரு இருபத்தஞ்சி மாதிரி ரிசர்ச் பண்ணி அவங்க வந்து இதை வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க, சரிங்களா? ஓகே, இப்போ வந்து தக்பீர் தக்பீர். இப்போ ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் டீச் பண்ணுங்கள். நான் திரும்ப சொல்லிடுறேன். அதில் வந்து என்னென்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா வார்த்தைலாம் செய்யக்கூடாது, அதே மாதிரி சொல்லணும். அரபி எழுத்துக்கள் இருபத்தெட்டு
எழுத்துக்கள் இருபத்தெட்டு, பன்னிரெண்டு, பன்னிரெண்டு, இருபத்தி நாலு, நாலு, இருபத்தி எட்டு.
பன்னிரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி நாலு நாலு இருபத்தெட்டு. ஓகே, ரெண்டாம் நம்பர் இப்போ டீச் பண்ணுங்கள். ஒன்றாம் நம்பருக்கு
அரபி எழுத்துக்கள் இருபத்தி எட்டு, பன்னிரெண்டு, பன்னிரெண்டு, இருபத்தி நாலு, நாலு, இருபத்தி எட்டு. அரபி எழுத்துக்கள் இருபத்தி எட்டு, பன்னிரெண்டு, பன்னிரெண்டு, இருபத்தி நாலு, நாலு, இருபத்தி எட்டு. அரபி எழுத்துக்கள் இருபத்தி எட்டு.
தக்பீர்
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
தக்பீர். வாங்கங்க, நீங்கள் தான் வாங்க. ஆ, இப்போ நீங்கள் வந்து இப்போ இவர் யார்? இப்போ ஆசிரியர். ஆசிரியர் நீங்கள்லாம் ஃபாலோ பண்ண போகிறீங்க, சரிங்களா? நீங்கள் சொல்லுங்கள், பின்னாடி அவங்க சொல்லுவாங்க.
அரபி எழுத்துக்கள் இருபத்தி எட்டு, பன்னிரெண்டு, பன்னிரெண்டு.
இந்த ஃபஸ்ட் இந்த கை, ஃபஸ்ட் இந்த கையா? ஆ ஆ
அரபி எழுத்துக்கள் இருபத்தி எட்டு, பன்னிரெண்டு, பன்னிரெண்டு, இருபத்தி நாலு, நாலு, இருபத்தி எட்டு.
ரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி நாலு நாலு இருபத்தெட்டு. இன்னொரு சொல்லுங்கள்.
அரபி எழுத்துக்கள் இருபத்தி எட்டு,
அரபி எழுத்துக்கள் இருபத்தெட்டு பன்னிரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி நாலு நாலு இருபத்தெட்டு.
பன்னிரெண்டு, பன்னிரெண்டு, இருபத்தி நாலு, நாலு, இருபத்தி எட்டு.
இவர் யார்? ரசூலுல்லாஹி என்ன சொல்கிறாங்க?
The best person, சிறந்தவர். சிறந்தவரா? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இதில் என்னென்னா அல்லாஹ் பொறுப்பெடுக்கிறான், நான் எளிமையாக்கியிருக்கேன்றான். பாருங்கள், இப்போ எல்லாருமே கற்றுக்கிட்டீங்களா? அப்போ நீங்கள் டீச்சர் ஆகிட்டீங்களா? நீங்கள் நாலு நாலு பேர் சொல்லிக் கொடுக்க முடியுமா? ஓகே, இது ஒரு லெசனு. ஜசாக்கல்லாஹ். ஓகே, ரெண்டாவது லெசன் பாருங்கள். எல்லா லெசனுக்குமே ஒம்பது நிமிஷம் தேவைன்னா தேவை கிடையாது. இப்போ அடுத்த லெசன் நான் சொல்லித்தரேன், மூணு நிமிஷம் போதும். ஓகே, மூணு நிமிஷம் போதும். அது என்ன அப்படின்னா, இப்போ நான் சொல்கிறது அப்படியே கூட சேர்ந்து சொல்லுங்கள். உச்சரிக்கும் இடங்கள் மூன்று.
உச்சரிக்கும் இடங்கள் மூன்று.
ஒன்று உதடுகள். ஏன் உதடுகள்ன்றோன்னா ரெண்டு உதடு இருக்குல்ல, அதான் உதடுகள். இரண்டு நாக்கு, மூன்று தொண்டை. இப்போ திரும்ப சொல்கிறேன், உச்சரிக்கும் இடங்கள் மூன்று.
உச்சரிக்கும் இடங்கள் மூன்று.
ஒன்று உதடுகள், இரண்டு நாக்கு, மூன்று தொண்டை. திரும்ப சொல்கிறேன், உச்சரிக்கும் இடங்கள் மூன்று.
உச்சரிக்கும் இடங்கள் மூன்று.
ஒன்று உதடுகள், இரண்டு நாக்கு, மூன்று தொண்டை. சரி, இது இப்போ யாராச்சும் சொல்ல முடியுமா? வாங்க வாங்க வாங்க, யார் வாங்கம்மா, பயப்படணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா இது வந்து அல்லாஹ் நம்ம கூட இருக்கான்.
போடாதாங்க.
ஓகே, சொல்லுங்கள்.
உச்சரிக்கும் இடங்கள் மூன்று.
உச்சரிக்கும் இடங்கள் மூன்று.
ஒன்று உதடு, உதடுகள், இரண்டு நாக்கு, மூன்று தொண்டை.
ஆ, உதடுகள். இன்னொருக்கு சொல்லுங்கள்.
உச்சரிக்கும் இடங் உச்சரிக்கும் இடங்கள்
மூன்று.
மூன்று.
ஆ, very good. ஆ, ஒன்று உதடுகள், இரண்டு நாக்கு, மூன்று தொண்டை.
ஒன்று உதடுகள், இரண்டு நாக்கு, மூன்று தொண்டை.
ஜசாக்கல்லா. இவர் யார்? ஆசிரியர். அப்புறம் வேறு சிறந்தவர். மாஷா அல்லா, ஜசாக்கல்லா. உட்காரு. இப்படி தாங்க எங்களுடைய லெசன் இருக்கும். அறுபது லெசன் இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் சொல்லுவோம், அந்த உதட்டிலேருந்து எத்தனை லெட்ரு வருதுன்னா நாலு லெட்ரு. அதான் அந்த மா பா வா ஃபா. அந்த மா நீங்கள் உச்சரிக்கும் போது முன்னாடி உள்ள உதடு ஒட்டணும், பான்னும் போது பின்னாடி உள்ள உதடு ஒட்டணும், ஓ ஒன்றும் போது உதடு ரவுண்ட் ஆகணும். இப்படி நாங்கள் ஒவ்வொரு எழுத்துமே எப்படி உச்சரிக்கணும் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். இப்போ இந்த வகுப்பு ஈஸியாக இருக்கா? இப்போ நீங்கள் ஆசிரியர் ஆகி சொல்லிக் கொடுக்கலாம்ல. இருபத்தி நாலு மணி நேரத்தில் தஜ்வீதோடு நாங்கள் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். ஒரு தஜ்வீதோடு நீங்கள் குர்ஆனை ஓதணுன்னா மூணு பகுதிகள் கற்று கற்றுக்கொள்ளணும். ஒன்று எழுத்துக்கள், இரண்டு குறியீடுகள், மூன்று சட்டங்கள். இந்த மூணையுமே நாங்கள் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் கற்றுக் கொடுக்குறோம். ஓகே, இப்போ இன்னொன்று இன்னொரு கேள்வி கேட்குறோம். ஆமாம், யாருக்கெல்லாம் அரபி எழுத்து தெரியும்? கை தூக்குங்க. அரபி எழுத்து தெரியும், கை தூக்குங்க. உங்களுக்கு தெரியும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஓகே ஓகே, இங்கே இருபது பேர்கிட்ட இருக்கோம். சரி, இப்போ இன்னொரு கேள்வி கேட்குறேன். யாருக்கெல்லாம் வட்டம் போட தெரியும்? எல்லோரும் போட தெரியும். யாருக்கெல்லாம் கோடு போட தெரியும்? கோடு போட தெரியும்ல? போட தெரியும்ல? எல்லாரும் கோடு போட தெரியும். யாருக்கெல்லாம் வட்டமோ கோடு போட தெரியுமோ அரபி எழுதிடலாம். இதை எப்படி ஜாயின் பண்ண அரபின்ட்டு நாங்கள் கிளாஸ் கற்று கற்றுக் கொடுப்போம். அப்போது இதில் என்னென்னா, முதல்ல எழுத்து பயிற்சி. எழுத்தை எப்படி உச்சரிக்கணும்னு கற்றுக் கொடுக்குறோம், எழுத்தை எப்படி எழுதணும்னு சொல்கிறோம். ஓகே, ரெண்டாவது குறியீடுகள்.
குறியீடுகள் மொத்தம் எத்தனை இருக்குது தெரியுமா? எத்தனை இருக்குது? ஒம்பது, மூணு, எத்தனை சார்? அது இப்போ ஒரு பய பன்னிரெண்டு. Very good. இப்போ அதோட பயிற்சி. ஆ இதுக்கு வந்து ரொம்ப நேரம்லாம் நம்ம எடுக்க மாட்டோம். ஆமாம், இதுக்கு அடுத்தது வந்து சட்டம் உடனே முடிச்சிடலாம். ஓகே, இன்னும் ஒரு நாலு நிமிஷம் முடிச்சு முடிச்சிடுவோம். ஓகே, இப்போ குறியீடுகள் வந்து இப்போ இது வந்து இப்படி ஒரு கோடு போட்டு மேலே கோடு போட்டால் என்ன சொல்லுவோம்? ஜபர். வேறு என்ன சொல்லுவோம்? ஃபத்தா சொல்லுவோம். வேறு என்ன சொல்லுவோம்? ஜபர் உருது வார்த்தை, ஃபத்தா அரபி வார்த்தை. தமிழ் என்ன இருக்குது? மேலே ஒரு கோடு, அப்படியா? அது சொல்லித்தரலன்னு நினைக்கிறேன். நம்ம யாருக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ என்ன ஆகுனா, நம்ம அரபியில் சொல்லும்போது அந்த வார்த்தையை முதல்ல மைண்டில் வச்சுக்கிட்டு அதை டிரான்ஸ்லேட் பண்ணி அதை திரும்ப வந்து நம்ம லாங்குவேஜ் பண்ணுறது கஷ்டம். அப்போ இதில் ரொம்ப ஷார்ட் ஃபார்ம் என்னன்னு சொல்லி அவங்க யோசித்து இது சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரே நிமிஷத்தில் அந்த பன்னெண்டு குறியீடு தெரிஞ்சுப்பீங்க. குறியீடுகள் பன்னிரெண்டு சொல்லுங்கள். ஆ என்ன மாதிரி வைங்க கையை. ஆ இ உ ஆ இ உ அன் இன் உன் ஷத்தா மத்து சுக்குன். இதுதான் பன்னெண்டு. இன்னொரு ஒருக்கு நான் சொல்கிறேன். ஓகே, குறியீடுகள் பன்னிரெண்டு. அ இ உ ஆ இ உ அன் இன் உன். ஈஸியா? யாராவது சொல்ல முடியுமா? யாராவது சொல்ல முடியுமா? வெக்கப்படாதீங்க, வெக்கப்பட அவசியம் இல்லை. தப்பாக சொன்னாலும் பரவாயில்ல, இங்கே வர்றீங்களா, எல்லாம் உங்களுக்கு நன்மை கொடுத்துருவான். வாங்க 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 வாங்க, டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம நேரம் இல்லை. அடுத்த இன்னொரு நாலு ரெண்டு நிமிஷம் தான் இருக்குது. ஆமாம், ஏன்னா இது எனக்கே சேலஞ்சு. ஒரு மணி நேரம் கிளாஸ் நான் இருபது நிமிஷம் எடுக்கிறது எனக்கு ஒரு சேலஞ்சு இது. ஆ சொல்லுங்கள். ஆ சரி.
குறியீடுகள் பனிரெண்டு.
குறியீடுகள் பன்னிரெண்டு.
ஆ, இ, உ,
அ இ உ ஆ ஆ இ உ இல்லை உ உ ஆ அன் அன் இன் உன்.
ஆ, இ, உன், உ, இன், அன், இன், உன்.
ஆ அப்புறம் ஷத்தா
சத்தா,
மத்து மத்து சுக்குன்.
மத்து, மத்து, சுக்குன்.
இது ரொம்ப ஈஸி. ஏன்னா வந்து நம்ம டைம் இல்லாததால் பயிற்சி கொடுக்க முடியல. பயிற்சி கொடுத்தா என்ன பண்ணுவீங்க, நீங்கள் இதுக்கு ஆசிரியர் மாறிடுங்க. இதுதான் குறியீடு பயிற்சி. ஃபஸ்ட்டு பார்ட்டு எழுத்து முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது பார்ட்டு, மூணாவது பார்ட்டு சட்டம். ஜசாக்கல்லா, ஏன்னா உட்காருங்க. மூணாவது பார்ட்டு ச இந்த சட்டம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா ஏழு வருஷம் ஆலிமுக்கு படிச்சுட்டு அந்த அந்த நூன் சாக்கினா சட்டம் வந்து எழுபத்தஞ்சி பர்சன்ட் வரும். அதுதான் வந்து இனிமையாக ஓதக்கூடிய ஒரு விஷயம். அது அவங்க இப்போ கூட ஏழு வருஷம் படிச்சுட்டு கூட சட்டத்தை அவங்க திரும்ப மனப்பாடம் பண்ணி தான் சொல்லுவாங்க. இப்போ அந்த சட்டத்தை ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு சொல்லி தரப்போகிறோம். எவ்வளோ நேரத்தில்? ஒரு நிமிஷத்தில். இப்படி கையை காமிச்சா, அதை காமிச்சிக்கல, இப்படி கையை காமிச்சா ஷோ.
இப்படி இப்போ சேர்த்தா மெர்ஜு, இப்படி பண்ணால் சேஞ்சு, இப்படி பண்ணால் ஹைடு. இன்னொரு சொல்கிறேன், ஷோ, மெர்ஜ், சேஞ்ச், ஹைடு. இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்கள். இப்படின்னா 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 இவ்வளோதாங்க. இப்போ நான் இதுகாருன்னு சொல்லி அதுக்கப்புறம் நான் அதை ஷோன்னு சொல்லி இதெல்லாம் சொல்லும்போது மனப்பாடம் பண்ண கஷ்டம். ஈஸியாக பண்ணிட்டீங்களா? ஓகே. இப்போ என்னென்னா நூன் பக்கத்தில் மொத்தம் எத்தனை அரபிக் லெட்டர் சொன்னோம்? இருபத்தெட்டு. இந்த நூன் பக்கத்தில் இந்த தொண்டை எழுத்து இருக்குது, ஆறு எழுத்து. ஆறு எழுத்து வந்தால் வெளிப்படையாக ஓதணும். இப்போ அன் வருது பக்கத்தில், அம் அந்த வருது இல்லையா? நூன் பக்கத்தில் அந்த வந்துச்சுன்னா தெளிவாக ஓதணும். அன் அந்த அந்த அலிஃப் சவுண்டு வரணும், அலிஃப் சவுண்டு வரணும். ஓகே. அது மாதிரி ஆறு எழுத்து தொண்டை எழுத்து வரும்போது வெளிப்படையாக ஓதணும். அப்போ ஆறு எழுத்து வரும்போது என்ன பண்ணி ஓதணும்? ஷோ பண்ணி ஓதணும். என்ன எழுத்து? தொண்டை எழுத்து, ஆறு எழுத்து. ஓகே. அதுக்கப்புறம் எர்மலுன்னு ஆறு எழுத்து இருக்குது. எர்மலுன்னா யா, ரா, மீம், லாம், வாவ், நூன். இந்த ஆறு எழுத்து வரும்போது சேர்த்து ஓதணும். ஓகே. இப்போ என்னென்னா மண் யஷா வருது, மண் யஷா வருது. எப்படி மெர்ஜ் பண்ணுறது? எப்படி ஓதணும்? My Yesha. உங்களுக்கே தெரியுது. மண் யஷா வந்து எப்படி ஓதணும்? அப்போ இந்த ஆறு எழுத்து வரும்போது சேர்த்து ஓதணும். மின் ரப்பிஹிம் எப்படி ஓதுவீங்க? மிர் ரப்பிஹிம். இதுதான், இவ்வளோதாங்க. அப்போ இந்த ஆறு வெளிப்படையாக ஓதணும், ஆறு வந்து சேர்த்து ஓதணும். கரெக்டாக? அதுக்கப்புறம் இன்னொரு எழுத்து நூன் பக்கத்தில் பா வந்துச்சுன்னு வச்சுங்க, அன் பியா வந்துச்சு அப்படின்னா அது எப்படி ஓதணும்? அம்பியான்னு ஓதணும், சேஞ்ச் பண்ணி ஓதணும். இவ்வளோதான். இந்த இருபத்தெட்டு எழுத்துல பதிமூணு உங்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. மிச்சம் எத்தனை லெட்ரு? பதினஞ்சு. பதினஞ்சு எப்படி ஓதணும்? ஹைடு பண்ணி ஓதணும். அப்போ இது எல்லாமே நாங்கள் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு க குர்ஆன் கிளாஸில் எடுக்கிறோம். இதை நீங்கள் மட்டும் படிக்கலை, நீ உங்களை ஆசிரியராக்கி நாங்கள் அனுப்புகிறோம். ஆமாம், இது வந்து ஓத தெரியாதவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அதை ஓத கற்றுக்கிறோம். ஓத தெரிஞ்சவங்களுக்கு கடைசி ஏழு சூறாவை நாங்கள் வார்த்தை வார்த்தை அர்த்தம் சொல்லிக் கொடுத்து பேசிக் கிராமர் நாங்கள் டீச் பண்ணுறோம். அதில் குர்ஆனில் வந்து மொத்தம் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு வார்த்தை நாங்கள் கற்றுக் கொடுப்போம். அது எங்கேருந்து வரும்னா வந்து சூரத்துல் ஃபாத்திஹா, அல்லந்து சூறா, நாலு குல் சூறா, ஒரு அசர், ஒரு நசர், அதுக்கப்புறம் தொழுகையில் ஓதக்கூடிய சிக்கர், இது எல்லாத்தையுமே வார்த்தை வார்த்தை அர்த்தம் சொல்லி கொடுப்போம். ப்ளஸ் பேசிக் கிராமர் சொல்லி கொடுப்போம். இது வந்து என்னென்னா குர்ஆனில் நாற்பதாயிரம் இடத்துல ரிப்பீட் ஆகும். இதெல்லாம் ரிப்பீட்டட் வேர்டு. அல்லந்து சூறாவில் வேர்டே வந்து ஒன்பதாயிரம் இடத்துல ரிப்பீட் ஆகுது. அப்போ மொத்தம் ஏறத்தாழ எழுபத்தெட்டாயிரம் வார்த்தை குர்ஆன் இருக்குன்னா more than ten percent word எங்கேருந்து வருது?
ஒரே
அல்லந்து சூறாலேருந்து வருது. ஸோ இந்த மாதிரி வந்து நாங்கள் அதையும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாங்கள் டீச் பண்ணுறோம். இன்ஷா அல்லாஹ் இதுதான் எங்களுடைய வகுப்போடது. நம்பரை நோட் பண்ணிங்க. நாங்கள் ஆன்லைன் கிளாஸ் வருஷம் ஃபுல்லாக எடுக்கிறோம்.
அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் உங்கள் பேர் அனுப்பிச்சா கூட உங்களுக்கு லிங்க்கெல்லாம் அனுப்பிச்சி விட்ருவாங்க. நீங்கள் அந்த கிளாஸில் அட்டன் பண்ணி கற்றுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் டவுன்லோட் ஃப்ரீயாக பண்ணிவிட்டு உங்களுக்கு டைம் கிடைக்கிற நேரமும் நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ இதுதான் வந்து இந்த அகாடமி வந்து செய்கிற பணி இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். இதில் எங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னா இவங்களை செய்கிற பணியெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான் குரான்னா, வமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தாய் இல்லல்லா, இதை விட சிறந்த சொல் கூறுபவர் உண்டான்னு சொல்லி கேட்குறான். எதை விட சிறந்த சொல்?
குரானோட
தாய் இல்லல்லா, இறைவன் பக்கம் மக்களை அழைத்து வ அமில சாலிகன் சாலியான அமல்களை செய்துவிட்டு வக்கால அப்புறம் கூறுவானா இன்னனி மினல் முஸ்லீம், நான் முஸ்லீம் சொல்லிட்டு. அப்போ ஒருத்தர் முஸ்லீம் சொல்கிறதுக்கு முன்னாடி அவன் என்ன சொல்லணும்? இறைவன் பக்கம் மக்களை அழைக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் அந்த செயலெல்லாம் இங்கே செஞ்சிட்ருக்காங்க. சாலியான அமல் செய்யணும், செஞ்சுட்டு தான் முஸ்லீம் சொல்லிட்டு எங்களை டிக்ளேர் பண்ணணும். ஆமாம், அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி இதை பற்றி நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன். முதல் நாள் இன்றைக்கி தான் நான் விஜயம் பண்ணியிருக்கேன். உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்ஷால்லா என்னை நான் இதில் இணைச்சிக்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு எல்லாம் உள்ள இறைவனுக்கு. ஆ zero zero nine one nine double eight four zero
ம் ம் nine double eight four zero one two double four
one two double four three zero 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 nine one nine double eight four zero one two double four three. ஆமாம், அண்டர்ஸ்டாண்ட் குரான் தமிழ்னு போட்டுங்க. நீங்கள் ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னு வச்சுங்க, அங்கேருந்து உங்களுக்கு லிங்க் வந்துடும். ஒரு மெசேஜ் போடுங்க, உங்கள் பேரும் உங்கள் ஊர் பேரும் போடுங்க, அங்கேருந்து லிங்க் வந்துடும். உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க இன்ஃபர்மேஷனு வாட்ஸ்அப்பில். சரி சரிங்களா? ஜஸ்ட் உங்கள் பேரும் உங்கள் ஊர் பேரும் ஜஸ்ட்டு உங்கள் உங்கள் நேமை தெரியுறதுக்காண்டி உங்களை அப்டேட் அனுப்புவாங்க, எப்பப்பெல்லாம் கிளாஸ் ஃப்ரீயாக நடக்குது, எங்கெங்கே நடக்குதுன்னு சொல்லிட்டு.
என்னென்னு போடணும்?
இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பளித்ததை மிக அல்ஹம்துலில்லாஹ் நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜஸாக்கல்லாஹ். சுபான்.